அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த நான்கு திக்ருகளையும் ஓதுவோம். இந்த திக்ருகளை நாம் ஓதக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். பணத்திற்கு கஷ்டம் ஒரு பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படாது. பணத்தினுடைய பிரச்சினைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைக்கின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான நான்கு திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நான்கு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இன்றைய தினம், அதாவது முஹர்ரம் மாதம் பிறை 14. இந்த முஹர்ரம் மாதம் சிறந்த ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய மாதம் இந்த முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதம் நாம் அதிகமான நல்லமல்களில் ஈடுபடுவோம். ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இந்த முஹர்ரம் மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இதனை ஓதுவோம். ஏனென்றால் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவது துஆ என்னவென்றால், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ் என்ற இந்த ஸலவாத்தை ஓதுவோம். இரண்டாவது, யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் என்ற இந்த திக்ரை நாம் ஓதுவோம். மூன்றாவது, யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ் என்ற இந்த திக்ரை ஓதுவோம். நான்காவது, சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற இந்த திக்ரை ஓதுவோம். இந்த நான்கு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய திக்ர்கள், அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திக்ர்கள், அல்லாஹ்விடமிருந்து ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திக்ர்களாக இந்த திக்ர்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திக்ர்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.